கமல் சார் ரசிகர்கள் எல்லாருக்குமே என்னுடைய வணக்கம். அண்ட் ரீசெண்டாக வந்து ஒரு வீடியோ வந்து நானும் நம்முடைய புகழ் அவர்களும் பண்ணது வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு. இது நான் வந்து உண்மையிலேயே வந்து நான் அதை பண்ணும்போது வந்து எனக்கு இதோட என்ன சொல்றது இம்பாக்டோ இல்லை இது இப்படி வந்து இதுன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அங்க வந்து அது 2 மாசம் முன்னாடி பண்ணும்போது அவங்க வந்து சும்மா அந்த சீசனை வச்சு ஏதாவது ஒன்று பண்ண சொன்னாங்க. ஸோ அவங்க கொடுத்த ஸ்கிரிப்ட்ல வந்து இந்த மாதிரி இருந்தாலும் சரி ஓகே, நாங்களும் ஒரு ஃப்ளோல வந்து பண்ணிட்டோம். அது நிறைய பண்ணோம். ஐ மீன் வந்து அவங்க வந்து பர்டிகுலரா இந்த விஷயத்த மட்டும் அந்த போட்டோலாம் போட்டு பண்ணிருக்காங்க. பட் நான் என்ன இப்ப நான் வந்து ரியலைஸ் பண்ண வரைக்கும் இதுக்கு பெரிய தப்பு தான். ஸோ மேடையில் நம்ம பேசும்பொழுது வந்து லைக் வந்து யாரையும் நான் முடிஞ்ச வரைக்கும் நான் காமெடி பண்ணும்போது கூட யாரையும் ஹர்ட் பண்ணாம தான் ட்ரை பண்ணுவேன். பட் என்னையே அறியாம இது வந்து நடந்துருச்சு. நான் வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன் உங்கள் அனைவர்கிட்டயுமே. ஏன்னா வந்து அவர் எவ்வளவு பெரிய லெஜெண்ட் அப்படிங்கிறது எனக்கும் தெரியும். அவருடைய சாதனைகள்லாம் வந்து நம்மளாம் ஒரு ஆளே கிடையாது. பட் அவர் மார்க் பண்ணணும்னு நாங்க அதுதான் சொல்றேன்ல, ஒரு விவரம் தெரியாம வந்து நாங்க 2 பேரும் சும்மா ஒரு ஃப்ளோல ஏதோ ஒண்ணு பண்ணணும்னு பண்ணிட்டோம். இப்ப வந்து அது ட்ரெண்ட் ஆகுது. இப்ப வந்து நிறைய பேர் சொல்றாங்க இல்ல கேக்குறாங்க, அதுக்காக நான் சொல்ல, உண்மையாவே என் மனசாரையே வந்து இப்ப நம்ம ஒரு தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னா அதுல மன்னிப்பு கேட்கறது வந்து கண்டிப்பா அது எல்லாருமே பண்ணணும். ஸோ அதனால கண்டிப்பா நாங்க பண்ணது தப்பு தான், மன்னிச்சிருங்க. இனிமே வந்து இந்த மாதிரியான எந்த ஒரு விழாக்கள்லயோ இல்ல எந்த ஒரு இடத்துலயுமே வந்து நாங்க வந்து கரெக்டா எப்படி வந்து ஒரு அந்த வரையறைக்குள்ள வந்து நகைச்சுவை இருக்கணுமோ அது வந்து பண்ணுவோம். மீண்டும் வந்து என்னுடைய மனசார வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். மன்னிச்சிருங்க.
சார் ரசிகர் அனைவருக்கும் வணக்கம். ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி துபாயில் ஒரு ஷோ நானும் என் நண்பரும் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்க கொடுத்த ஸ்கிரிப்டில் ஒரு சில வார்த்தைகள் வந்து கமல் சாரோட ரசிகர்கள் எல்லாரையும் மனது புண்படுத்தியிருந்தா நான் கண்டிப்பாக வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். நான் அந்த மாதிரி பண்ண மாட்டேன், நான் பண்ணதும் கிடையாது. அது இப்படி இந்த அளவு உங்களுக்கு வருத்தமாக இருந்ததுன்னா தயவுசெய்து என்ன இது பண்ணுங்க. நான் இனி வரும் காலங்களில் நான் இனிமேட்டு அந்த மாதிரி நான் எந்த இதுவும் பண்ண மாட்டேன். நான் ஷோஸ் எதுவுமே அந்த மாதிரி இது பண்ண மாட்டேன். நான் இதுவரையும் பண்ணது கிடையாது. ஓகே, நான் கண்டிப்பாக நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வேற என்ன எனக்கு தெரியல இது இப்படி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து கமல் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் போஸ்ட் போட்டிருந்தேன். கமல் சார் நான் பக்கத்துல கூட இல்லை, எனக்கு முன்னாடி உட்கார்ந்து இருந்தாரு. நான் வந்து நான் பின்னாடி உட்கார்ந்துருந்தேன். நான் போட்டிருந்தேன். நான் பின்னாடி இருக்கிறதுக்கு ரொம்ப பெருமைப்படுறேன். ஏன்னா எனக்கு முன்னாடி என்னுடைய தமிழ் சினிமா இருக்குன்னு சொல்லி நான் போஸ்ட் போட்டிருந்தேன். ஸோ எனக்கு அந்த அளவு கமல் சார் பிடிக்கும். நான் இது வந்து ஒரு மேடை நிகழ்ச்சிக்காக ஒரு விஷயம் பண்ணதுதான். அதை தவிர்த்து ஒரு எந்த இதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு சினிமால இருந்து நம்ம சினிமாவோட ஒரு தந்தையா வணங்கக்கூடியவரை நம்ம அப்படி இது பண்றது கிடையாது. இது எப்படி ஏன் இதாச்சுன்னு தெரியல. ஸோ கமல் சாரோட ரசிகர் அனைவருக்கும் நான் வந்து வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். நேத்திக்கு வந்து அந்த வீடியோ வைரல் ஆச்சு. குரேஷி குக்கு வித் கோமாளி புகழ் குரேஷி இவங்க வந்து உலகநாயகன் Kamalhaasan அவர்களை வந்து ட்ரோல் பண்ற மாதிரி ஒரு நிகழ்ச்சியில பேசியிருந்தது. அது துபாயிலேயோ எங்கேயோ நடந்திருக்கு அந்த நிகழ்ச்சி. அதுல வந்து இவங்க பேசி ட்ரோல் பண்ணாங்க. அதுக்கு வந்து அந்த வீடியோ இப்பதான் வெளியில வந்து நமக்கெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமாக கமல் ரசிகர்கள் ஒட்டு மொத்தமா அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்த உடனே வந்து அவங்க வந்து மன்னிப்பு கேட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே தனித்தனியா வீடியோ போட்டு ரெண்டு பேருமே மன்னிப்பு கேட்டிருக்காங்க. நம்ம சொன்னோம் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி அதை வன்மையா கண்டிச்சு மன்னிப்பு கேட்டிருக்காங்க. நம்மளை பொறுத்தவரைய மன்னிக்கிறது, அதாவது நம்ம ஏற்கனவே நமக்கு வந்து நம்முடைய உலகநாயகன் அவர்கள் சொன்ன மாதிரி மன்னிப்பு கேட்கிறவன் மனுஷன், மன்னிக்கிறவன் பெரிய மனுஷங்கிற மாதிரி அவர்களை நம்ம மன்னிச்சு விட்டுருவோம். இது எதனால இது பெரிய தவறு அப்படின்னா, உலகநாயகன் Kamalhaasan மற்ற நடிகர்கள் மாதிரி கிடையாது. இப்ப கமல் வரார் அப்படின்னா இப்ப ரஜினியோ விஜயோ அஜித்தோ அவங்கெல்லாம் எங்கேயுமே வரமாட்டாங்க. தனியா அவங்க வந்து பெரிய பெருசா நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் வரமாட்டாங்க. ஒரு டிஜிட்டல் யுகம், இது வந்து ஒரு டிஜிட்டல் யுகம்னு சொல்றோம். யூடியூப்லாம் வந்திருக்கு, நிறைய கிரியேட்டர்ஸ்லாம் இருக்காங்க. Kamalhaasan ஓட உயரத்துக்கு அவர் வந்து அந்த பிளாக் ஷீப் அவார்டுக்கெல்லாம் வரணுங்கிற அவசியமே இல்லை. அவர் தேவையே இல்லை. அவர் எவ்வளோ எவ்வளோ பெரிய ஆளு. ஸோ அவர் என்னன்னா இப்போ உள்ள ஆட்களெல்லாம் என்கரேஜ் பண்ணணும். நீங்க பார்த்துருப்பீங்க, பிளாக் ஷீப் அவார்ட்ஸ்க்கு வந்து அவர் வந்து யூடியூப் எல்லாம் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி இர்ஃபானை பத்தி பேசி, அதே மாதிரி அந்த வில்லேஜ் குக்கிங் சேனலை பத்தி பேசி எல்லாரையும் பாராட்டியிருப்பார். அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லியிருப்பாரு, அவங்களெல்லாம் என்கரேஜ் பண்ணியிருப்பாரு. ஸோ அந்த மாதிரி அவர் எல்லாத்தையும் வளர்த்து விடணும்னு நினைக்கிறாரு. சின்ன இவன் பெரிய ஆளு சின்ன ஆளுன்னா அவர் பார்க்கறது இல்லை, எல்லாரையும் வளர்த்து விடணும். அவர் வந்து அந்த மாதிரி ஒரு பொசிஷன்ல இருக்காரு. அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சியில பேசுறப்ப நீங்க விமர்சனம் பண்ணுங்க, தப்பு இல்லை, அதை மரியாதையா பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் அவர் எடுத்து சொல்லியிருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான கலைஞரை வந்து நீங்க வந்து பிக் பாஸ்ல உள்ள ஒரு நிகழ்வுல இதை வச்சு நீங்க வந்து கிண்டல் அடிக்கிறீங்க. சரி, பிக் பாஸ்ல வந்து கமல் சப்போர்ட் பண்ணி maya என்ன டைட்டிலா ஜெயிச்சிட்டாங்க. maya 3வது பிளேஸோ 4வது பிளேஸோ தான் டைட்டில் ஜெயிச்சது Archana, ரன்னர் வந்து manichandra. இதுல எந்த இடத்துல வந்து கமல் வந்து சப்போர்ட் பண்ணிட்டாரு? அதாவது ஒரு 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 சீசன்னா அதுக்கு ஒரு ஸ்கிரிப்ட் அவங்க வச்சிருப்பாங்க. சேனல் ஒருத்தர் ஹீரோ, ஒருத்தர் வில்லன். வில்லனை கடைசி வரையே கொண்டு வருவாங்க. ஆடியன்ஸ் பாக்குறவனுக்கு ஐயோ வில்லன் ஜெயிச்சிருவானோ வில்லன் ஜெயிச்சிருவானோன்னு ஒரு பதட்டம் இருந்துகிட்டே இருக்கும். கடைசியில இல்ல, நல்லவன் தான் ஜெயிப்பான், ஹீரோ தான் ஜெயிப்பான். இது எல்லா சீசன்லயும் நடந்துகிட்டு இருக்கிறது தானே. இதுல இந்த தடவை அதிகமா வன்மமானதுக்கு காரணம் ரெண்டு ஹவுஸா பிரிஞ்சது. Bigg Boss house, small boss house பிரிஞ்சதுனால வன்மம் அதிகமாச்சு. டாஸ்கே கொடுக்கல இந்த முறை. ஃபுல்லா என்னன்னா டாஸ்க் கொடுக்காம ஃபுல்லா இதுவா போச்சு. என்ன சொல்றது, இந்த மாதிரி வன்மம் அதிகமாயிடுச்சு. அது உட்கார்ந்து அதிகமா காசிப் பேசுற மாதிரியான சீசனா இது அமைஞ்சதுனால இந்த மாதிரி அமைஞ்சிருச்சு. இது வந்து நிறைய ரசிகர்கள் என்னன்னா, இப்ப உலகநாயகன் Kamalhaasan ஓட திறமையில அவர் பண்ண சாதனையில 1% கூட பண்ணாத முகம் தெரியாத ஆளெல்லாம் அவரை வந்து ட்ரோல் பண்றான், கிண்டல் பண்றான். நீங்க வந்து இந்த நிகழ்ச்சி இனிமே பண்ண வேண்டாம், போதும், நமக்கு பிக் பாஸ்லாம் போதும். சேனலும் வந்து அந்த மாதிரி உங்களை வந்து டிஸ்ஓன் பண்ணிடுச்சு. இப்ப சேனல்ல உள்ள ஆட்களே உங்களை வந்து ட்ரோல் பண்றாங்க அப்படின்னா இது வந்து என்ன சேனல் ஆசீர்வாதம் பண்ணி நடக்குதா அப்படிங்கிற அளவுக்கு மக்கள்லாம் கடுப்பாயிட்டாங்க. கமல் ரசிகர்கள் குறிப்பா ரொம்ப பயங்கர கோபம் ஆயிட்டாங்க. என்ன ரிக்வஸ்ட் அப்படின்னா, போதும் ஆண்டவரே, நமக்கு பிக் பாஸ்லாம் போதும், நீங்க பிக் பாஸ்லாம் பண்ண வேண்டாம் அப்படின்னு. இன்னொரு பிரிவினர் அவருக்கு தெரியுங்க, அவர் எது பண்ணணும் பண்ணக்கூடாதுன்னு அவருக்கு தெரியுங்கன்னு நீங்க வாதம் பண்ணலாம். பட் நம்ம ஒரு நிகழ்ச்சி பண்றோம்னா அதன் மூலமாக நமக்கு லாபம் கிடைக்கலனாலும் நஷ்டம் வரக்கூடாது. நமக்கு நல்ல பேர் வரலனாலும் கெட்ட பேர் வரக்கூடாது. ஏன்னா we are in public service. ஒரு அரசியல் கட்சி, மக்கள் சேவை அப்படின்னு வர்றப்ப ஒரு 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 விஷயத்த பண்ணி ஏன் பேரை கெடுத்துக்கணும்? அந்த விளையாட்டை போய் நம்ம இது பண்ணி வேற யாராவது நடத்திட்டு போட்டோம். நீங்க படத்தை படம் பண்ணுங்க, கட்சியை பாருங்க, அதை கண்டினியூஸா பண்ணுங்க அப்படிங்கிறது தான் பெரும்பாலான ரசிகர்களோட கோரிக்கை. ஸோ அந்த கோரிக்கையை நாம வந்து உலகநாயகன் நம்மவர் தலைவர் Kamalhaasan அவருக்கு வைக்கிறோம். அவர் என்ன முடிவெடுத்தாலும் ஓகே அப்படின்னு சொல்றது ஒரு இதுதான். பட் இருந்தாலும் அவருக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறோம் நம்ம. We are well wishers. அதனாலதான் இந்த கோரிக்கையை நம்ம வைக்கிறோம்.